Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷலாக சர்க்கரை பொங்கல் ரெசிபியும் வெண்பொங்கல் ரெசிபியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபி சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதோட டேஸ்ட் வந்து நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கப் மெஷரிங் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளரில் நீங்கள் அளவுகள் எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துடலாம். இப்போ இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அளவுகள் வந்து நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு இதை வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை மசிச்சு விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாங்க. நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்புங்கிறது கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் தித்திப்பாக வேணும்னா நீங்கள் இன்னொரு அரை கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம மசிச்சு வச்ச சாதத்து கூட இதை வந்து நல்லா வடித்து விட்டுறலாங்க. இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக அடுப்புலையே கூட வச்சு நல்லா வடிச்சுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வைக்கும்போது நம்மளுக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கட்டிகளை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த கட்டிகளும் இல்லை. அதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நெய் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. உங்களுக்கு அதிகமாக வேண்டாம்னா நீங்கள் கால் கப் கூட சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்க்கும்போது இன்னும் வந்து சுவை நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மூணுலேருந்து நாலு பேட்சாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இன்னுமே நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வேணும்னா கூட நீங்கள் இறக்கிக்கலாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கலந்து விட போகிறேன். டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது தான் நம்மளுக்கு கோவில்களில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிருச்சுங்க. நம்மளுக்கு ஆறும்போது கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கடாய் வச்சு மீதம் இருக்கிற நெய்யை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சையும் வறுத்து நம்ம வந்து சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் Pongal recipe Ven Pongal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே. இப்போ வாங்க நம்ம இதை ஈஸியான மெத்தடில் எப்படி செட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்துருக்கீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங்க்கு டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பு கூட அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் கலருக்காக நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இதை வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேண்டாட்டி பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதை அடுப்புக்கு மாற்றி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு பொங்கலில் வந்து நல்லா இறங்கி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பொங்கலும் நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ரொம்ப குழைவாகவும் இருக்காதுங்க, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்காது. சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.